இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் பதிமூன்று வசனம் ஆறு. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தரை பாடி துதிக்கணும். அதிகமாக அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிப்பதை கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அந்தி சந்தி மத்தியான வேளையில தன்னுடைய சுர மண்டலத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை பாடல் பாடி துதித்து மகிமைப்படுத்துகிற ஒரு பழக்கம் தாவீதுக்குள்ளாக காணப்பட்டது. அதிகமாக சங்கீதங்களை அவர் இயற்றி இருக்கிறாரே, அதிகமாக ஆண்டவரை நேசித்தபடினாலதான் அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவர் பாடலை பாடி மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். பிரியமானவர்களே, அவர் வனாந்திரத்துல இருக்கும்போது தன்னுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு விசை சிங்கம் வந்தது. எப்படியாவது அந்த ஆடுகளை பிடித்து கொண்டு போகணும் அப்படின்னு சிங்கம் பாய்ந்து வந்தது. ஒரு விசை கரடி வந்தது. ஆனால் தாவீதுக்கோ ஒரு சிறு சேதமும் ஒரு சின்ன ஒரு கீறல் கூட ஏற்படல. கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். சிங்கங்களின் கைக்கும் கரடிகளின் கைக்கும் கர்த்தர் தப்புவித்தார். பிரியமானவர்களே, பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருந்த இந்த தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு இருந்தது. கர்த்தர் கூட இருந்தார், கர்த்தர் நடத்தினார். சிங்கங்கள் சேதப்படுத்தல, கரடி சேதப்படுத்தல. தன்னுடைய உடைமையாகிய தன்னுடைய ஆடுகளை கூட சேதப்படுத்தாதபடி கர்த்தருடைய கரம் பாதுகாத்தது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் அதிகாலமே எழும்பி கர்த்தரை துதித்து அவரை மகிமைப்படுத்துங்க. அதிகமாய் பாடலை பாடி அவரை ஆராதனை செய்யுங்கள். கர்த்தருடைய பிரசன்னம் உங்க கூட இருக்கும், கர்த்தருடைய மகிமை உங்க கூட இருக்கும். ஒரு சேதம் அணுகாதபடி கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்களை பாதுகாப்பார், உங்க குடும்பங்களையும் கர்த்தர் தாங்கி நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆண்டவரே கொடுத்த மேலான நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாடல் பாடி அவரை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாங்கப்பா. இன்னும் அதிகமாய் உம்மை நேசிக்கணும், இன்னும் அதிகமாய் உம்மை துதிக்கணும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதிப்பீராக. தேவ பிள்ளைகளோடு கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். நடத்துங்க, தாங்குங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தரை துதித்து அவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தருடைய கரம் உங்க கூட இருக்கும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.